என்ன ப்ரோ, நல்லா ஃபேனா?
ஆமாம் ப்ரோ, நீங்கள் தளபதி ஃபேனா?
ஆமாம் ப்ரோ.
இப்போல்லாம் அப்படி இருக்கும் ப்ரோ தீபாவளினா.
ஆமாம், இல்லை தேட்டருக்குள்ள ஃபேன்ஸு, உள்ள ஃபஸ்ட்டு சிங்கிள் டான்ஸுன்னு ஒரே மாஸாக இருக்கும்ல.
அவங்க தான் ப்ரோ அசல், அவங்களுக்கு தான் நம்ம அடிக்க தோணும் விசிலு. சும்மா தீபாவளினாவே அவங்க தேட்ரு தான் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ.
சும்மா சும்மா தீபாவளியை தேட்டரில் சூற விட்டுட்டு இருந்திருப்போம்.
ஆமாம் ப்ரோ, ஃபன்னாக இருக்கும் ப்ரோ.
தேட்டரே ஒரு களை கட்டி ஒரு சூற விட்டுருப்போம் தேட்டரையே.
ஆமாம், இவங்க தேட்டரையே சூற விட்டுருப்பாங்க. இப்போ அதை பண்ண முடியலன்னு ஃபீலிங்கு. ஏண்டா தேட்டர்னா இப்படி தானே இருக்கணும், இதுதான் நார்மலு. உலகம் முழுக்க எல்லா தேட்டர் எல்லா நாடுகள்லையும் தேட்டர் இப்படி தான் இருக்குது. மூணாயிரம் கோடி நாலாயிரம் கோடி படம் எடுத்து பத்தாயிரம் கோடி பதினஞ்சாயிரம் கோடி சம்பாதிக்கிற நாடுகளில் கூட தேட்டர் இப்படி தான் இருக்குது. இதுதான் நார்மலு. நீங்கள் பண்ணுறது தாண்டா அப்நார்மலு. ஏன்னா ஒரு படம் வந்தால் படமாடா பார்க்க வர்றீங்க? பால க கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறது, பீரபிஷேகம் பண்ணுறது, டிராஃபிக்கை ஜாம் பண்ணுறது, ரகலை பண்ணுறது, அடிச்சுக்கிறது, வெட்டிக்கிறது, குத்திக்கிறது, கழுத்து இருக்கிறது, காது இருக்கிறது, கொஞ்சம் நஞ்சமாடா பண்ணீங்க. தேட்டரை அடித்து நொறுக்கிறது, தேட்டருக்குள்ளே போய் படத்தை பார்த்துட்டு வெளில வரும்போது தேட்டரில் இருக்கிற இருக்கையெல்லாம் அடித்து நொறுக்கிறது, சீட்டையெல்லாம் அடித்து நொறுக்கிறது, இதில் உங்களுக்கு ஜாலி. இப்போ அது இல்லைங்கிறதுனால இல்லை ஃபீலிங் வேறு வருது உங்களுக்கு. ஏன்னா முட்டா பயலுங்களா, தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் வேளாண்மைன்னா தமிழ்நாடே உட்காந்து சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த டெல்டா மாவட்டங்களில் வேளாண்மை செய்ய முடியாமல் விவசாயிகள் கஷ்டப்படுறான். தண்ணி இல்லை, வேளாண் வேளாண்மை செய்ய முடியல, காவிரி உரிமை மறுக்கப்படுது, விவசாயிகள் வேளாண்மை செய்ய முடியாமல் தற்கொலை பண்ணி சாவறான். அதுக்கு ஃபீலிங் இல்லை, அதுக்கெல்லாம் ஃபீலிங் இல்லை. தலப்படம் வரல, தளபதி படம் வரல, உடனே ஃபீல் பண்ணுறானுங்க இவனுங்க ஃபீலிங்கு. தமிழ்நாட்டில் தமிழர்கள் உரிமை மறுக்கப்படுது, தமிழர்கள் வேலை வாய்ப்பு, கல்வி வாய்ப்பு, வர்றவன் போகிறவங்களாம் வட மாநிலத்தை சேர்ந்தவங்களாம் தட்டி பறிக்கிறான், அதுக்கு ஃபீலிங் இல்லை. இவனுக்கு தீபாவளிக்கு அஜித் படம் வரல, விஜய் படம் வரல, இதில் ஃபீலிங் வேற, இதில் ஸ்லோ மோஷனில் மியூசிக் வேற. முட்டா பயலுங்க. ஏன்னா இந்த மண் எப்பேற்பட்ட மண்றா இது? வள்ளுவர் பிறந்த மன்றா, அவ்வை பிறந்த மண்ணு, தொல்காப்பியர் பிறந்த மண்ணு, அகத்தியர் பிறந்த மண்ணு. ஏதாவது ஏதாவது உங்களுக்கு தெரியுதாடா? இதெல்லாம் ஃபீலிங் இல்லை. இதெல்லாம் இது இந்த தீபாவளிக்கு தலை படம் வரல, தளபதி படம் வரல, இதுக்கு ஒரு ஃபீலிங்கு, இதுக்கு ஒரு வீடியோ வேற. முட்டா பயலுங்களா.